கோவை மாவட்டத்தில் பெண்களுக்கான குடும்ப நல அறுவை சிகிச்சைகளும் எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கு. ஆண்களுக்கான குடும்ப நல அறுவை சிகிச்சைகளும் நடந்துட்டு இருக்கு. நமக்கு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்துக்கு மேலே பெண்களுக்கான குடும்ப நல அறுவை சிகிச்சைகள் நடக்குது. இதுக்கு வந்து அரசு ஊக்கத்தொகை வந்து ரூபாய் அறுநூறு கொடுக்குறாங்க. அதே போல் ஆண்களுக்கான குடும்ப நல அறுவை சிகிச்சையும் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து அரசு ஊக்கத்தொகை ஆயிரத்தி நூறு ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனால் சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா நமக்கு பெண்களுக்கான குடும்ப நல அறுவை சிகிச்சைகள் பன்னெண்டாயிரத்துக்கு மேலே நடந்திருக்கு. அதே ஆண்களுக்கான குடும்ப நல அறுவை சிகிச்சைகள் முப்பத்தி நாலு தான் நடந்திருக்கு. இது ஆனால் பார்த்தா வருஷம் வருஷம் வந்து அதிகமாயிட்டே தான் வருது. போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஆண்கள் தான் குடும்ப நல அறுவை சிகிச்சையை மேற்கொண்டிருக்காங்க. அதே வந்து சென்ற வருடம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ஆண்கள் வந்து குடும்ப நல அறுவை சிகிச்சையை மேற்கொண்டிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா விழிப்புணர்வு வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு ஆண்களுக்கு. பெண்களால் செய்ய முடியாத பட்சத்துல ஆண்கள் வந்து அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டு அவங்களா முன் வந்து குடும்ப நல அறுவை சிகிச்சைகளை செஞ்சுக்கிறாங்க. அதாவது பெண்களுக்கு வந்து ஒரு இருதய நோய் இருக்கு, இல்லை க கட்டுப்படுத்த முடியாத அளவு ரத்த கொதிப்பு இருக்கு, வேற ரத்த சோகை இருக்கு, வேற பல காரணங்கள் இருக்கும்போது ஆண்கள் முன் வந்து குடும்ப நல அறுவை சிகிச்சைகளை வந்து செஞ்சுக்கிறாங்க. அரசு வந்து ஊக்கத்தொகை ஆண்களுக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனால் நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஒரு ஆயிரம் ரூபாயும் ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் ஆயிரம் ரூபாயும் கொடுக்குறாங்க. மொத்தம் வந்து குடும்ப நல அறுவை சிகிச்சைகளை மேற்கொள்ளும் ஆண்களுக்கு மூவாயிரத்தி நூறு ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த யாரெல்லாம் வந்து இந்த பண்ணிக்கலான்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் திருமணம் ஆகியிருக்க வேணும், ஒரு குழந்தையாச்சும் இருக்கணும், அந்த ஒரு குழந்தையும் ஒரு வயசுக்கு மேற்பட்டதாக இருக்கணும். அதே மாதிரி பெண்கள் வந்து அந்த ஆணோட மனைவி வந்து குடும்ப நல அறுவை சிகிச்சை செய்திருக்க கூடாது. அதே அந்த ஆணுக்கு இருபத்தி ரெண்டு வயதுலேருந்து அறுபது வயதுக்குள்ளதான் இருக்கணும். இந்த இந்த கிரைட்டீரியா ஃபுல்ஃபில் ஆனாதான் நம்ம வந்து பண்ணிக்க முடியும். இது ரொம்ப எளிமையான சிகிச்சை. இப்போ எவ்வளோ எளிமையானதுன்னா காலையில வீட்டில் சாப்பிட்டுட்டு வந்துட்டு மத்தியானம் வீட்டுக்கு சாப்பிட போயிடலாம். அவ்வளோ எளிமையான சிகிச்சை. பத்து நிமிஷத்துல பயிற்சி பெற்ற டாக்டர்ஸை வச்சு இந்த அறுவை சிகிச்சையை வந்து செய்கிறோம். இதுக்கு வந்து க கவர்மெண்ட்டோட ஊக்கத்தொகை ஒரு பெரிய ஆடட் அட்வான்டேஜ்னா ஆண்களுக்கு இருக்கிற அவேர்னஸும் இன்னொரு ஆடட் அட்வான்டேஜ். இந்த அறுவை சிகிச்சை எவ்வளோ தூரம் எளிதானதுன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவரோட ரொட்டீன் ஒர்க்கை செஞ்சுக்கலாம். ஒரு ஒன் வீக்குக்குள்ளார சைக்கிளிங்கோ வேற வெயிட் லிஃப்ட் பண்ணுறதோ அந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கலாம். இதே பெண்களுக்கான அறுவை சிகிச்சை செஞ்சோம்னா அந்த பெண் வந்து ஒரு ரெண்டு வாரமாச்சும் ஆகும் நார்மலாக அவரோட வேலையெல்லாம் செஞ்சுக்கிறதுக்கு. அதனால நம்ம வந்து ஆண்களுக்கான குடும்ப நல சி அறுவை சிகிச்சை வந்து மிக எளிதானது, ஈஸியானது, பண்ணிக்கலாம். காலையில வாங்க, மத்தியானம் போய்க்கலாம். ஒரு மூணு மாதம் கழிச்சு ஆண்கள் வந்து விந்து டெஸ்ட், அதாவது செமன் அனாலிசிஸ், இதை பண்ணிட்டு அதில் வந்து விந்துக்கள் இல்லைன்னு சொன்னால் அந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ்ன்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண்களுக்கான குடும்ப நல அறுவை சிகிச்சையும் அந்த பெண்ணுக்கு அடுத்த மாதம் மாதவிடாய் வந்துருச்சுன்னா அந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ்ன்னு நம்ம சொல்லிக்கலாம். இதே வந்து அந்த பெண்ணால் கருத்தடை அறுவை சிகிச்சை பண்ண முடியலைங்கும் போது தற்காலிக முறைகள் இருக்குது. அதாவது பிபிஐயூசிடின்னு சொல்கிறாங்க, போஸ்ட்மார்ட்டம் ஐயூசிடி. குழந்தை பிறந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளார இந்த பிபிஐயூசிடி சாதனத்தை வந்து காப்பர் டி இதை வந்து பொருத்திக்கலாம். இது வந்து அஞ்சு வருஷமும் இருக்கு, அதே மாதிரி பத்து வருஷமும் இருக்கு. நமக்கு எப்போ தேவையில்லையோ இந்த காப்பர் டீயை ரிமூவ் பண்ணிக்கலாம். பண்ணுனா அடுத்த குழந்தைய தாராளமாக நம்ம பெற்றுக்கொள்ளலாம். காப்பர் டீ வந்து எல்லாருக்குமே அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் வராது. சிலருக்கு அரிதாக வந்துட்டு சில சமயம் ரத்தப்போக்கு அதிகமாக ஏற்படலாம், இல்லை வயிற்று வலி இருக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் இருந்தால் தாராளமாக மருத்துவரை பார்த்து எப்போ வேணாலும் அந்த காப்பர் டீயை ரிமூவ் பண்ணிக்கலாம். அரசாங்கம் வந்து எப்பவுமே என்ன சொல்றாங்கன்னா, குறைஞ்சது முதல் குழந்தைக்கும் இரண்டாவது குழந்தைக்கும் மூணு வருடமாவது இடைவெளி இருக்கணும்னு சொல்றாங்க. இது எதற்காகனா தாயோட உடல்நிலை சீராகுவதற்கு. அதுவும் இல்லாமல் முதல் குழந்தைக்கும் ரெண்டாவது குழந்தைக்கும் ஒரு கேப் இருந்தால் தான் ரெண்டு குழந்தைங்களும் அவங்களால பார்த்துக்க முடியும். அதே மாதிரி பொருளாதாரம், ஒரு குழந்தை பிறந்து அதுக்கு ஏற்படுற செலவு அதெல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கணும்னா ஒரு ஒரு த்ரீ இயர்ஸ் கேப் இருந்தால் தான் நல்லதுன்னு சொல்கிறாங்க. அந்த த்ரீ இயர்ஸ் கேப்பை வந்து பொதுமக்கள் கட்டாயமாக பயன்படுத்திக்கணும். அதுக்கு வந்து குழந்தை பிறந்த உடனே வந்து காப்பர் டீ இருக்குது, நாற்பத்தி ரெண்டு நாள் கழிச்சு ஒரு ஊசி இருக்குது, அந்தாரான்னு சொல்லிட்டு ஒரு ஊசி இருக்குது. அதே மாதிரி சாயான்னு ஒரு மாத்திரை இருக்குது. அதே மாதிரி வாராந்திர மாத்திரை மற்றும் மாதாந்திர மாத்திரை ரெண்டுமே இருக்கு. இதை தாராளமாக பயன்படுத்திக்கலாம். கரெக்டான பேஷண்ட்டை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து இந்த மாத்திரை கொடுக்கலான்னு மருத்துவர் பரிந்துரைத்தாதான் நம்ம வந்து இதை கொடுக்க முடியும். அதனால மருத்துவரோட அட்வைஸ் படி தான் இந்த மாத்திரைகள் எல்லாமே வழங்கப்பட்டு வருது கவர்மெண்ட். அதனால தான் இப்போ வந்து பாஸ்கெட் ஆஃப் சாய்ஸ்ன்னு ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்த எப்படி நம்ம டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கெல்லாம் போனோம்னா நம்மளுக்கு என்ன பொருள் வேணுமோ நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சு எடுத்துக்கிற மாதிரி அந்த பொதுமக்கள் வந்து மக்கள் வரும்போது எல்லா அரசு மருத்துவமனைகளில் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பார்த்தா பாஸ்கெட் ஆஃப் சாய்ஸ்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அதை நம்ம பார்த்துட்டு எனக்கு மாத்திரை தான் வேணும், ஊசினா எனக்கு பயம்னா தாராளமாக மாத்திரை எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு காப்பர் டீ போட்டுக்கிறேன்னு சொன்னால் காப்பர் டீ போட்டுக்கலாம். அது மாதிரி பாஸ்கெட் ஆஃப் சாய்ஸ் போய் தான் அவங்களே முடிவு பண்ணிக்கலாம். இதில் என்னன்னா பெண்கள் தான் பயந்துக்கிறாங்க. ஒருவேளை ஆண் வந்து அந்த அறுவை சிகிச்சை செஞ்சுட்டா அவரால் திருப்பியும் வந்து இல்லற வாழ்க்கையில நல்லபடியாக ஈடுபட முடியாதுன்னு ஒரு பயந்துக்கிறாங்க. இன்னொன்று வந்து ஒரு ஆளை வெயிட் தூக்க முடியாதோ, வேலை செய்ய முடியாதோ அந்த மாதிரின்னு பயந்துக்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. அது கரெக்டான முறையில் கரெக்டான நபருக்கு செஞ்சால் அது கட்டாயம் நூறு சதவீதம் நல்ல முறையாகும். இது பார்த்தீங்கன்னா கத்தியின்றி, தையலின்றி, தழும்பின்றி செய்யப்படுற அறுவை சிகிச்சை பத்து நிமிஷத்துல செஞ்சிடறாங்க. ரத்த விரையும் அதிகமாக கிடையாது. இந்தக்கான விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கு தான் நவம்பர் மாதம் இரு வார ஃபோர்ட் நைட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சி வந்து அரசாங்கம் வந்து அறிவிச்சிருக்காங்க.
நம்ம ஒரு ஒரு வருஷமும் பார்த்தாங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து துவக்கி வச்சு ஒரு என்எஸ்வி ரதம்னு சொல்லிட்டு அது வந்து எல்லா இடத்துலையும் சுற்றி வரும். அதில் பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு வாசகங்கள் எல்லாம் போட்டிருக்கோம். அதை வந்து பார்த்துட்டு பொதுமக்கள் வந்து இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கிட்டு வந்து கேள்வி கேட்பாங்க. இது எப்படி என்ன நல்லா கேட்டுட்டு தாராளமாக வந்து பண்ணிக்கிறாங்க. familyplanning குடும்ப நல டிபார்ட்மெண்ட்ல அந்த கவுன்சிலர்ஸ் இருக்காங்க. அவங்கள அணுகுனா மேற்கொண்ட விவரம் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு கேம்ப் நடக்கும்போதும் பார்த்தீங்கன்னா நமது மாவட்ட விரிவாக்க கல்வியாளர் ஐஇசி விங்குன்னே ஒன்று இருக்கு. அந்த விங்கில் இருக்கவங்களோட ஃபோன் நம்பர்லாம் இருக்கும். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி தாராளமாக நம்ம வந்து இந்த சிகிச்சையை மேற்கொள்ளலாம்.